அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் இனி தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய திங்கட்கிழமை பார்த்தோன்னா தீப ஒளி திருநாள். எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய இருள் மறைந்து வெளிச்சம் பிறக்கட்டும் அப்படின்னு சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ணிப்போம் எல்லாருக்காகவும். எல்லாரும் அற்புதமான அந்த தீபாவளி திருநாள் அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் தீபாவளி லக்ஷ்மி குபேர பூஜைன்னு நம்ம சொல்லுவாங்க. ஏற்கனவே நான் அழகான ஒரு டெமோ பதிவு கொடுத்துருக்கேன். நீங்கள் என்ன அந்த பதிவு பார்க்கலாம், உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். எப்படி ரொம்ப அழகாக விமர்சையாக லக்ஷ்மி குபேர பூஜை செய்யறது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதை பார்த்துட்டு ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா, இல்லை கொஞ்சம் எனக்கு வந்து எல்லாவற்றையும் வாங்கி வைத்து பூஜை செய்யறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது, மிக எளிய முறையில் எப்படி செய்யறது அந்த ஒரு லக்ஷ்மி குபேர பூஜையை, ஒரு 500 ரூபாய் தான் என்கிட்ட இருக்குது, நான் எப்படி இந்த பூஜை செய்யறது அப்படின்லாம் கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்காக ஒரு சிலவர்களுக்காக பார்த்தீங்கன்னா இந்த பூஜையை ரொம்ப எளிமையாக எப்படி செய்யறது அப்படின்றத இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கேன். கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியதை வைத்தும் ஒரு சில பொருள்களை வாங்க முடிஞ்சால் வாங்கி வைத்து பூஜை செய்யக்கூடிய மிக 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 எளிய ஒரு லக்ஷ்மி குபேர பூஜை தான் இந்த பூஜை. இன்னைக்கு வாங்க பார்ப்போம். இதுக்கு முதல்ல நமக்கு தேவையானது அடிப்படை பொருள்கள்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேர பூஜைக்கு முதல்ல நான் காமிச்சேன் இல்லையா, அந்த எண்கள் போட்டிருக்கக்கூடிய எந்திரம் 27 20 25ன்னு போட்டிருக்கு இல்லையா, அந்த எந்திரம், பச்சை நிற திரி விளக்கு ஏற்றுவதற்கு. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்ய விளக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சாதாரணமான பித்தளை விளக்கு வாங்க முடியல அப்படின்றவங்களுக்காக தான் இந்த பஞ்சகவ்ய விளக்கு 2. அதுக்கப்புறம் இந்த மாதிரி அழகான ஒரு மனை, எந்த பூஜை செய்தாலும் அதை மனையில் அமர்த்தி செய்கிறது தான் சிறப்புன்னு சொல்லுவாங்க. அதுக்காக ஒரு அழகான உட்ல செஞ்ச கோலமனை. அப்புறம் பூஜை செய்யறதுக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு தேவையான மகாலட்சுமிக்கு பிரியமான மகாலட்சுமியோடு அவதாரம் எடுத்த இந்த பொருள்கள், கோமதி சக்கரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு நிற சோழி, வெள்ளை நிற சோழி, அதுக்கப்புறம் தாமரை விதைகள், அப்புறம் நாணயங்கள். நாணயங்களை பொறுத்த வரைக்கும் தங்கம் வெள்ளி வச்சுருந்தா அதுவே நீங்கள் பயன்படுத்தலாம். நான் பித்தளையில் பார்த்தீங்கன்னா நாணயங்கள் இதை ஒரு பக்கம் லக்ஷ்மி குபேரருடைய அற்புதமான திருமேனி இருக்கும், இன்னொரு பக்கம் அவருடைய அந்த எந்திரம் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான காயின்ஸ் ஒரு 3, அப்புறம் தாமரை விதைகள் 3 அப்படின்ற எண்ணிக்கையில், கோமதி சக்கரம் 1, சோழி 1, இந்த கருப்பு நிற சோழி 1ன்னு சொல்லி இதுதான் இவ்வளோதாங்க பேசிக்கான ஒரு பூஜை செய்யறதுக்குன்னு சொல்லக்கூடியது. இந்த பொருள்கள் பார்த்தீங்கன்னா இந்த 5 பொருள்கள் இருந்தாலே போதும், நீங்கள் அழகாக ஜாம் ஜாம்னு பூஜை பண்ணிடலாம். ஸோ இந்த பொருள்கள் வைத்து தான் இன்றைக்கி நான் இந்த பூஜை உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன். ஒரு லக்ஷ்மி குபேரர் படம் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பொருள்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இமீடியட்டாக நான் ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கேன், உங்களுக்கு நாளைக்கே கிடச்சிரும். ஸோ தீபாவளிக்குள்ளேயே கிடச்சிரும். இந்த 5 பொருள்கள் மட்டுமே வைத்து கூட நீங்கள் தாராளமாக லக்ஷ்மி குபேர பூஜை செய்யலாம். லக்ஷ்மி குபேரருடைய படம் எடுத்துக்கோங்க. படம் வச்சுட்டு பூ போட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நான் கொடுத்துருக்க அந்த மனையை வச்சுட்டு மனையின் மீது பார்த்தீங்கன்னா குபேர இயந்திரம் வச்சுருங்க.
அந்த குபேர எந்திரம் வச்சுட்டு பக்கத்தில் விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. விளக்குக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து பஞ்சகவ்ய விளக்கு. பஞ்சகவ்ய விளக்கு அவ்வளோ விசேஷமானது, யாகம் செய்த பலன்களையே கொடுக்கக்கூடியது. அதுக்காகத்தான் எளிமையான ஒரு விளக்காக இருந்தாலும் பஞ்சகவ்ய விளக்கு கொடுத்தோம் அப்படின்னா அது அவ்வளோ ஒரு மகிமையானதுன்னு கொடுத்துருக்கேன் நான். ஸோ இந்த விளக்கில் கொஞ்சம் நெய்யோ இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துட்டு பச்சை நிற திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து முழுவதுமாக எரிந்து அழகான ஒரு தீப சுடர் கொடுக்கும் உங்களுக்கு. அதனால் ஒரு பிளேட்டு வச்சு அதுக்கு மேலே தீபம் ஏற்றுங்க. லக்ஷ்மி குபேர பூஜையை பொறுத்த வரைக்கும் செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியும் குபேரரையும் ஒரு சேர வணங்கக்கூடிய அற்புதமான ஒரு வழிபாட்டு முறையாகும்னு சொல்லலாம். தீபாவளி அன்னைக்கு அதிகாலை பொழுதுலேயே பண்ணிவிடுங்க. நிறைய பேர் நான் அசைவம் சமைப்பேன்னு சொல்லியிருக்கீங்க, அதுக்கு தான் சொல்கிறேன், காலையிலேயே பூஜையை பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் தீபாவளியை கொண்டாடுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். மற்றபடி உங்கள் விருப்பம்தாங்க. அப்புறம் அர்ச்சனைக்கு வந்து குங்குமம் எடுத்துக்கோங்க. பொதுவாக நம்ம லக்ஷ்மி குபேர பூஜையில் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அர்ச்சனைகள் தான். மகாலட்சுமியோட 108 போற்றிகள் சொல்லியும் அர்ச்சனை பண்ணலாம். தெரியாதவங்க மகாலட்சுமியே நமக, குபேராயே நமகன்னு சொல்லி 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 நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய பொருள்கள், அதுக்கப்புறம் மலர்கள், அதுக்கப்புறம் குங்குமம், எதில் வேணாலும் நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு 5 தொகுப்புகள் இருந்தாலே போதும் உங்களுக்கு வந்து லக்ஷ்மி குபேர பூஜையை ரொம்ப சிம்பிளாக பண்ணலாங்க. இதை விட சிம்பிளாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் அழகாக ஒரு அமைதியான ஒரு இடத்துல அமர்ந்துட்டு மகாலட்சுமியினுடைய 108 போற்றிகளை மனதார சொல்லிடுங்க. எனக்கு தெரிஞ்சு அதுவே போதுமானதாகும். ஸோ இப்படி நம்ம பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்யறதுக்காக பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா மன அமைதி, குடும்பம் செழிப்பு, கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அதெல்லாம் சரியாகும்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வாடகை வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அவன் கஷ்டம்தான், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. சொந்த வீடு, வாகனம் இதெல்லாம் அமையணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு எளிமையான பூஜை தான் இந்த லக்ஷ்மி குபேர பூஜை. இந்த மாதிரி விரல்களில் கொஞ்சம் குங்குமம் எடுத்துக்கிட்டு நான் சொன்ன மாதிரி லக்ஷ்மி குபேரர் நினைத்து பிரார்த்தனை பண்ணிட்டு இல்லத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் குறையணும் மறையணும்னு சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கோங்க இந்த மாதிரி எந்திரத்தின் மீது. அவ்வளோதாங்க. விநாயகருடைய வழிபாட்டு முறையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லக்ஷ்மி குபேர பூஜையை அழகாக பண்ணிடுங்க. பாருங்கள், இதெல்லாம் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அசைவம் செய்கிறதா இருக்கட்டும், பூஜை பண்ணுறதா இருக்கட்டும், நீங்கள் அதுக்கப்புறம் பண்ணிக்கோங்க தீபாவளி பூஜையை. தீபாவளி அன்றைக்கி காலையில் எனக்கு தெரிஞ்சு 1 மணி நேரம் இருந்தால் போதும். இந்த 5 பொருள் கையில் இருந்தால் போதும், லக்ஷ்மி குபேர பூஜை ஏகபோகமாக முடிஞ்சிரும்னு சொல்லலாங்க. ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய இந்த பொருள்கள் உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம லக்ஷ்ணம் ஸ்டோர்லேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய தீபாவளிக்குன்னு சொல்லி குபேர பூஜைகளுக்கு தேவையான அத்தனை பித்தளை சாமான்களும் கொடுத்துட்ருக்கோம். வாங்கின அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஸோ அதுக்கப்புறம் நிறைய பேர் இந்த முறமும் அஷ்டலக்ஷ்மியில் இருக்கக்கூடிய முறமும் இந்த லக்ஷ்மியும் காம்போவாக வாங்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். இன்னமும் ஸ்டாக் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் வாங்கலன்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த முறமும் இந்த லக்ஷ்மியும் வாங்கிக்கோங்க. இது வந்து அந்த காம்போவில் அடங்காதுங்க. அந்த காம்போ நான் காமிச்சேன் இல்லையா இதுக்கு முன்னாடி 5 பொருள்கள், அது வந்து பார்த்தீங்கன்னா 550 ஆகுது. அது மட்டுமே 550. இந்த லக்ஷ்மி வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மியும் முறமும் சேர்த்து தனி ப்ரைஸு.
ஸோ இது உங்களுக்கு தனியாக வாங்கிக்கிறதா இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஒரு சின்ன லக்ஷ்மி தானேங்க, நான் வாங்கி வச்சு பூஜை பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன அளவில் குபேரர் காமிக்க சொல்லியிருக்கீங்க. இந்த குபேரரும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்காங்க. ஸோ உடனே உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதா இருந்தால் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் அந்த நம்பருக்கு வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அங்கே வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.